அந்த இடத்துல வந்து குருத்து எடுக்கிறதுக்கு வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதுதான் நம்ம பிடிக்கிற மீன் பிடிக்கிற ஏரி. மீன் பிடிக்கிற ஏரியில் மீன் பிடிக்கலான்னு வந்து மீன் சிக்காத ஏரி இதுதான். நமக்கு மட்டும் மாட்டவே மாட்டேங்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிராக்டரில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மரம் கொண்டாந்து இந்த பனை மரம் சின்ன மரத்தை கொண்டு வந்து போட்டாங்க. ஸோ அதை பார்த்துட்டு பக்கத்தில் இந்த காட்டுக்காரங்கிட்டே போய் குடல் வாங்கி குருத்து எடுக்கலான்னு சொல்லி பிளான் பண்ணி எடுத்துகிட்டு இருக்கோம். இதை வந்து ரொம்ப ரிஸ்க்கான வேலை தான். ஏன்னா இந்த பொட்டையில் என்ன உளிவேல ரொம்ப எல்லாம் சின்ன மரமாக பிடிச்சிட்டு வந்து போட்டாங்க. பிடிங்க வேறு பக்கம் நட்டுருந்தா பரவாயில்ல, பனை மரத்தினுடைய அருமை தெரியாமல் போயிட்டாங்க. ஸோ இப்போ வந்து முடிஞ்ச அளவுக்கு ஒரு மரத்துலனாச்சும் குருத்து எடுத்து சாப்பிடுவோம். ஏன்னா அதெல்லாம் இந்த கீழே அந்த செதாலாம் அந்த மட்டை இதே இன்னும் இது எடுக்கலை. அப்படிங்கிறப்ப குருத்து எடுக்கிறதுலாம் கஷ்டமான விஷயம். பார்ப்போம். பயங்கர கஷ்டமாக இருக்குது. குடோல் இந்த காட்டுக்காரங்கிட்டேருந்து வாங்கிட்டு வந்தோம். ஏன்னா நம்ம ஏரிக்கு மீன் பிடிக்க வந்தோம், கொண்டாந்து கொட்டினாங்கன்னு சொல்லி எடுத்துகிட்டு இருக்கோம். அடேங்கப்பா, பயங்கர கஷ்டமாக இருக்குங்க. அதே ஒரு ரம்பமோ இல்லை கோடாலியோ இருந்தால் ஈஸியாக வெட்டி எடுத்துக்கலாம்.
இப்படி
இந்த குடோலை வந்து வெட்ட முடியல, கஷ்டமாக இருக்குது. பார்ப்போம், ஒரு குருத்துனா எடுத்து சாப்பிட்ணும். வந்ததுக்கு மீன் தான் பிடிக்கல.
இப்படி இழுத்து பிடினா
ஒரு முக்கால் மணி நேரத்துக்கு மேலே போராடி ஒரு வழியாக கேசவன் வந்து குருத்துக்கு கிட்ட நெருங்கிட்டான். இப்போ வந்து அதை உடச்சி எடுக்க போகிறான். நான் வந்து அந்தாண்ட தூண்டி போட போயிட்டேன். வந்து பார்த்தா வேலையே முடிச்சிட்டான். பயங்கர கஷ்டங்க. நல்லா கொடுவாலோ ரம்பமோ இருந்திருந்தால் ஈஸியாக எடுத்துருந்துருக்கலாம். தென்னை மரமாக இருந்தால் இன்னும் ஈஸியாக எடுத்துருந்துருக்கலாம். இது இந்த கருக்குப்பட்டையெல்லாம் பாருங்க, அது உரிக்காமே இருக்கிறனால ரொம்ப சிரமமாக போச்சு. ஏய் எமல கூட விட்டுறதுப்பா, டப்பு குட்டே அடிக்கிறா. ஆ ஒரு வழியாக ஒரு அரை மணி நேரத்துக்கு கழிச்சு முக்கால் மணி நேரம் இருக்கும் போராடி ஒரு குருத்தை எடுத்தாச்சு. சக்ஸஸ்ஃபுல்லாக வெட்டிட்டாங்க.
என்ன இருக்குங்க நான் உள்ள
அது நோண்டி தான் எடுக்கணும். அதெல்லாம் நம்ம நம்மளால் இது பண்ணி பண்ண முடியாது. வெட்டணும்னு நீ எவ்வளோ வெட்டணும் தெரியுமா? டேய் கைக்கு வந்துட்டு போகுதா? இது ஏதோ கொஞ்சம் இளம்பதமாக இருக்கிறனால வந்துருச்சு. அந்த இடத்துல மரத்தையே வெட்டணும்.
அப்பா கடைசியா வெட்டிட்டேன் மக்களே. ஒரு ஐயோ கை மாட்டி கடைசியா வெட்டிட்டேன்.
சரி, ஆ அதெல்லாம் உரிச்சிடு. கத்தி இருந்தால் அது வேணால் நடுவில் நோண்டி திங்கலாம். வேணா நடுவில் நோண்டி திங்கலாம். இல்லை இதெல்லாம் கெட்டியாக இருக்குது ரேசா. ம் கொஞ்சம் பருப்பாக தான் இருக்குது. மடுக்கு மடுக்குன்னு
வர மாட்டேங்குது.
நல்லா தான் இருக்குது. நல்லா இருக்குன்னா இது கொஞ்சம் முத்தனது. கத்தி இருந்தால் நல்லா போச்சுடா. ம் மீன் பிடிக்க வந்த இடத்துல நமக்கு வந்து ப பனைமரத்து குருத்து கிடச்சிருக்கு. ம் இன்னும் நிறையா கொடுத்துருக்குறல.
என்ன போய்கிட்டே இருக்குது.
வெற்றிகரமாக இன்னும் ரெண்டு மூணு மட்டும் இருக்குது. மூணு மட்டும் இருக்குது இன்னும். கீரை முடிச்சுக்கிறேன்.
கீரை முடியல.
மண்ணை கூட ஆ அழுத்தி கீரை. ஆ ம் ம் கருக்கிழிச்சு விட போகுது.
ஒன்று இருக்கணுமா?
ம் உரிச்சாலே வராது.
வராது.
வருங்க சார். இப்படி தூக்கி இப்படி நீ
எப்படி இப்படியா
அது ஏய் கீழே வைக்காத, கீழே வைக்காத. மண் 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 விரி. ஆ அப்படி விரி.
கிழிச்சு விட்டுறலாங்க.
ஆ குச்சி குச்சிடா.
ஐயா
நல்லா வைக்காத.
இதாகாதுங்க.
இதெல்லாம் சாப்பிட முடியாது, பல்லு கரையே போயிடும். நான் ஆ உள்ள இது அது இல்லை, இது ஆ இது இது இதுதான் குருத்து, இதுதான் குருத்து.
இதா இதெல்லாம் ஆகாதா?
ஆஹா அதெல்லாம் வேணால் கொஞ்சம் கொஞ்சம் கடிச்சிக்கலாம். இதுதான் குருத்து. ஆ அது நல்ல குருத்து.
ஆனால் டேஸ்ட் இது பயங்கர டேஸ்ட்டாக இருக்குது.
அதெல்லாம் குருத்து கிடையாது. சாப்பிடு.
இதெல்லாம் ஆகாது.
ஆஹா அது ஏ மண் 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 போடுது.
இது
கொஞ்சம் நல்லா இருக்குது. மடுக்கு மடுக்கு மடுக்கு.
இதா
ஆ அதுலேயும் கொஞ்சம் தான் இது வரலாம் ஆகும்.
ஓ
ரொம்ப நேரம் போராடி போ
அஞ்சாவது படிக்கிறப்ப சாப்பிட்டது மட்டும்.
ரொம்ப நேரம் போராட்டத்துக்கு பிறகு அவனுக்கு கிடச்சிருச்சு. ஆனால் அவன் தான் முழுசாக வெட்டினான். நான் மீன் பிடிக்கணும்னு ஓடிட்டேன். சரி, இதை வந்து நம்ம டெஸ்ட் பண்ணுவோம். ஒரு மரத்தில் குருத்தெடுத்து சாப்பிட்டாச்சு. இப்போ ஒரு சின்னதாக ஒரு பனங்கன்று வந்து பிடிங்கி போட்டிருக்காங்க. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எடுக்க போகிறோம். மொதல் மாதிரி இங்கே மொதல் வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஹாஃபில் வெட்டி எடுத்தோம். அது கொஞ்சம் ரொம்ப ரிஸ்க்காக இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. அந்த சிறையை எடுத்து விட்டு அப்படியே டப்புன்னு ஈஸியாக வெட்டிக்கலாம். அந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். ஏன்னா மொதல் மாதிரி போட்டு டப்பு டப்புன்னு வெட்டுறது இல்லாமல் அப்படியே இந்த சுவாமி அப்படியே உருவி எடுத்துட்டுன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ அங்கே அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே எடுத்தாச்சு. இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ் ஒர்க் பண்ணோன்னா இது வந்து கம்ப்ளீட்டாக எடுத்துடலாம். குருத்தியே தனியாக பொழந்து எடுத்தாச்சுங்க. என்ன விட்டு இன்னும் போடு. நல்லா குடல் ரொம்ப இருந்திருந்தால் இன்னும் இங்கே போட்டிருந்த ஏழு மரத்துலேயும் குருத்து எடுத்துருப்போம். கொஞ்சம் கூட மக்கர் பண்ணதால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. வெட்டு ஓங்கி வெட்டு, ஒரே போட போடு. ஆ
இந்த மட்டை இருக்குது.
ஆமாம், அந்த மட்டை இருக்குது சொன்னது மட்டை இருக்குது கொஞ்சம்.
திருப்பி ஏதோ ஒரு பக்கத்து இருக்கணும்.
இது பேத்தாலே வந்துடும். போடு அப்படி.
போடு, ஓங்கி போடு, ஒரே போட போடு. ஆ அட்டி அட்டி கோட்டையில் உள்ள மாதிரி போடு போடு
இதுக்கு மேலே எவனும்
போடு, அப்படி போடு, ஒரே போடு போடு. கோடாலியாக இருந்தால் ரெண்டு நிமிஷத்து வேலை. அப்படி கொத்தி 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 அந்த மட்டையை உரிச்சு விட்டு எடுத்துருக்கலாம்.
தூக்கி நிறுத்தணும்.
நிறுத்துறதா?
இதுதான்
அதை வெட்டி விடு, வெட்டி விடு, கொஞ்சம் உரிச்சு விடாத. இன்னும் வெட்டு வெட்டு இல்லையா அது?
கடியில் இல்லை, மட்டும் தானே.
அட அடியில் கொஞ்சம் இருக்குது, இருக்குது. கருக்கு மேலே குறை அதில் கிழிச்சிட்டு அப்புறம் வடிவேல் பாட்டு தான் குறுக்கு கோடு போட்டுரும். இன்னும் இல்லை, இரு இரு, கொஞ்சம் இழுத்து பிடிக்கிறேன்.
இல்லை சுத்தணும்.
இல்லை இல்லை, ஆ இப்போ போடு. அட அடி மட்டம் தான் விட்டுரு போச்சு, பிடிச்சிக்கிச்சு. மரம் பாரு அப்படியே மே நடுவுலலாம் இதாக இருக்குது.
இல்லை வந்துடும்.
ஆஹா அசைக்க முடியல. ஆ வந்துருச்சு. ஏறு தூக்கி நிறுத்து, தமிழுக்கு ஒன்றா ஃபோட்டோ எடுப்போம். தூக்கி நிறுத்து, உட்கார். தொப்பி மேலே பின்னாடி போட்டுக்கிட்டு இப்படி வந்துரு, தூக்கிட்டு.
தூக்கிட்டுலாம் வர முடியாதுண்ணா.
பனை மரத்தை எப்படியாக்கி இப்போ குருத்து அப்படியே நீட்டாக எடுத்துகிட்டு இருக்கோம்.
எப்படி இப்படி
ஏன் இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது நார்? இதனால தான் அந்த இது கட்டுறாங்க தெரிஞ்சிருக்குது.
ஏதோ அப்படிதான்
அப்போ பனைமரம் வெட்டுறவங்களுக்குலாம் அதனால தான் தெரிஞ்சு இது மாதிரி இதில் அந்த இதெல்லாம் பண்ணுறாங்க. இப்போ நம்ம அங்கே ஏரியில் எடுத்ததை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஏன்னா வீட்டுக்கே எடுத்துகிட்டு போய் எடுத்துக்கலாம்னு சொல்லி எடுத்துருந்தாச்சு. இன்னும் அழுத்தியாக இருக்கணுங்க சார், அதுக்கெல்லாம் பிரியவே பிரியாது. ஆ நல்லா அழுத்தியாக இரு. கீழே இன்னும் எத்தனை மட்டை இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் பா பாதிப்பு இருக்காது. அரு ஆ அப்படி அரு ஆ ஆ அப்படி உரி. இதில் தான் இந்த மாதிரிலாம் சந்தகம் நெய்வாங்க. இதில் இதில் இல்லை, சந்தகம் சந்தகம் இட்லி என்னமோ போட்டு சந்தகம் நெரிப்பாங்களே தெரியாது.
வந்தோம் அப்படின்னா
இந்த ஒரு கல்யாணத்துலலாம் வெள்ளையாக மேகி மாதிரி போடுவாங்களே, பால் தேங்காய் பால் ஊற்றி
அது தெரியல. ஒன்றும் இல்லை. இதுதான் ஆகுமான்னு பாரு.
சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும்.
ம் இது நல்லா இருக்கு. இப்படி இப்படி
இது நல்லா இருக்குதா?
இதோ சாப்பிட்டு பாரு.
இது நல்லா இருக்குதா?
முதல் சாப்பிட்ட மாதிரி இருக்குது.
ம் பரவாயில்ல.
பேப்பர் மாதிரி இருக்குது. இப்படி இந்த இது
அப்பா இது சாப்பிட்றது இவ்வளோ கஷ்டப்பட வேண்டியது.
நல்லா இருக்குதா?
ம்
ம்.
அதான் இது பல்லு காரம் பிடிக்காம இருந்தால் சரி. போட்டுறேன்டா. ம்
பெருசா.
நீங்களும் எத்தனை பேர் இந்த மாதிரி பணம் கொடுத்து தென்னை கொடுத்து சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லி, அதாவது ரீசெண்டாக சாப்பிட்டது, கடைசி எப்போ சாப்பிட்டேன்னு.
ஆ, இது சூப்பராக.
நாங்கள் வந்து கிட்டத்தட்ட பாஞ்சு வருஷத்துக்கு மேலே சாப்பிட்டு அதுக்கப்புறம் இப்போ தான் சாப்பிட்றோம். நீங்களும் இந்த மாதிரி எத்தனை வருஷம் ஆச்சுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள்.
நடு.